நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நமக்கு வர நோய்க்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பகல் நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றீங்க, அந்த ஹீட்டு நேச்சுரலாகவே இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட உடல் உழைப்பு அதுவும் ஒரு வகையான ஹீட்னால ஜீரணமாயிடுது. ஜீரணமாகிறதுனால நம்ம உடலுக்கு சக்தியை கொடுக்குது. நான் சொன்ன நம்ம சித்தர்கள் சொன்ன நேரத்தில் சாப்பிட்டா அந்த சக்திகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த சக்திகள் எனர்ஜியாக மாறி உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்குது. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவதுங்க, பெஸ்ட் டின்னர், இரவு உணவு நம்ம என்ன எடுத்துக்கலாம், அதாவது நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், அறிவியல், சயின்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எதனால் இப்படி சொல்லியிருக்காங்கங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டல் பக்கமே நம்ம போக வேண்டியதில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள், சார் இரவு உணவு என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு என்கொயரி பண்ணி பாருங்கள். ஜென்சி கிட்ஸ்னால் என்னென்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. அதாவது இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி ப்ளஸ் இன்றைக்கி இருக்கிற சோசியல் மீடியா, இன்றைக்கி இருக்கிற கல்ச்சர், இன்றைக்கி இருக்கிற இன்டர்நெட்டோட, இன்றைக்கி இருக்கிற ஒரு பலமுகத்தன்மையோட எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் தான் gen Z kids, generation Z அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களோட நீங்கள் இரவு உணவு என்னன்னு கேட்டு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுப்பாங்க. Chicken biryani, mutton biryani, fried rice, prawn rice, chicken, tandoori chicken, tikka, வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர் பட்டர் மசாலா, சப்பாத்தி, பரோட்டா, குருமா, வெஜ் பிரியாணி, மசாலா தோசை அப்படின்னு சொல்லி பல விதமான டிஷ்ஷஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு, இதில் வேறு ட்ரிங்க்ஸு. இதுதான் இன்றைக்கி ஜென்சி கிட்ஸோட ஃபேவரேட் நைட் ஃபுட்டு. இதெல்லாம் சரியா, இதெல்லாம் நல்லதா, இல்லை நம்ம என்ன செய்யணுங்கிறது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. சரி, ஜென்சி கிட்ஸ் இப்படி இருக்காங்க, ஓகே. நம்மளோட புரிதல் தன்மை என்ன கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். காலையில் நம்ம என்ன சாப்பிட்றோம்? மேக்ஸிமம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்றது இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, பூரி, மசால் தோசை, ஆனியன் தோசை, டீ, காஃபி. இதை தான் காலையில் உணவாக வச்சுருக்கீங்க ஒரு தொண்ணூறு சதவீத பேர். மதிய உணவுன்னா சாப்பாடு, வெள்ளை அரிசி சாப்பாடு, சாம்பார், பொரியல், ரசம், தயிர், மோர், ஊறுகாய், அப்பளம், இரவு முட்டை. எண்ணெய் சாப்பிட்றவங்க சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி ஏதோ ஒன்று வச்சுக்கிறீங்க. இரவு உணவு என்ன எடுத்துக்கிறீங்க? இட்லி, தோசை, சப்பாத்தி. ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ஜென்சி கிட் சொன்ன எல்லா உணவையும் டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறோம். இதுதான் நம்மளோட உணவு முறைகள் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது. நம்ம சித்தர்கள் ஒன்று சொல்லியிருக்காங்க, அதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேங்க. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை உணவு சாப்பிட்றவன் யோகி. யோகின்னா என்னங்க? தன்னோட மனசை ஒருநிலைப்படுத்தி இறைத்தன்மையோட பொருத்தி வச்சுருக்கிறவன் தான் யோகி. அவன் ஒரு வேளை தான் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி அப்படின்னு சொல்கிறாங்க. போகின்னா என்னென்னாங்க, தன் உணவை ரசித்து ருசித்து சாப்பிட்றவன் குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லலாம். அவன் சாப்பிட்ற உணவு அவனுக்கு மருந்தாக தான் இருக்கும். இவனுக்கு பேர் போகி, ரெண்டு வேளை சாப்பிட்றவன். மூணு வேளை உணவு சாப்பிட்றவனுக்கு பேர் ரோகி. ரோகின்னு என்ன தெரியுங்களா? நோயாளி. எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, எது சாப்பிட்லாமா, அது சாப்பிட்லாமா, இந்த மருந்து சாப்பிட்லாமா, இந்த இயற்கை வைத்தியம் போகலாமா அப்படின்னு சாப்பிட்றவங்களாம் மூணு வேளை சாப்பிட்றவங்க. மூணு வேளைக்கு மேலே சாப்பிட்றவங்க துரோகி. துரோகின்னு என்னங்க, கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தன் உடலுக்கு பலவிதமான நோய்களை கூ துரோகம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் பல மூணு வித மூணு வேளைக்கு மேலே சாப்பிட்றவங்க துரோகின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்றவன் போகி, மூணு வேளை சாப்பிட்றவன் ரோகி, மூணு வேளைக்கு மேலே சாப்பிட்றவன் துரோகி. அப்போ கன்க்ளூஷனாக வரலாம், ரெண்டு வேளை சாப்பிட்டா நம்ம போகியாக இருந்தால் நம்ம சாப்பிட்ற உணவுகள் மருந்தாகும், நம்ம உடல் நலத்தோடு இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் இதை டெரைவ் பண்ணி வச்சுருக்காங்க. சார், சித்தர்கள் இது எதை வச்சு சார் டெரைவ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா நமக்கு அது தெரியணும்ல, டெக்னிக்கல் தெரிஞ்சால் தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். எதை வச்சு செஞ்சாங்கன்னா, உடலில் உள்ள உறுப்புகளின் இயக்கத்துக்கும் உணவுக்கும் நோய்க்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், உறுப்புக்கள், உடலில் உள்ள உறுப்புகளினுடைய இயக்கத்துக்கும் நம்ம சாப்பிட்ற உணவுக்கும் நமக்கு வர நோய்க்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, காலையில் இந்த மூணு டு அஞ்சு, மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லங்ஸ், நுரையீரல் வேலை செய்யக்கூடிய நேரம், நம்ம சுவாச மண்டலம் அந்த நேரத்தில் தான் நல்லா பிரிஸ்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? அதனால தான் பாருங்கள், இந்த மூணு டு அஞ்சு தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், மூச்சு பயிற்சி பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட உடம்பில் உள்ள அந்த உறுப்புகளான நுரையீரல் நல்ல ஆக்சிஜனை இழுத்து உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஆக்சிஜன் ப்ராசஸை சிறப்பாக கொடுத்துட்ருக்கு. அந்த செயல்பாடுகளை அந்த நேரத்தில் செய்யணும். அஞ்சு டு ஏழு கழிவுகளை வெளியேற்றும் நேரம். அந்த காலத்துலலாம் பாருங்கள், குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களை பெண்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தன் கால் மேலே உட்கார வச்சுக்குவாங்க அந்த அஞ்சு டு ஏழில். ஏன்னா அந்த ப்ராக்டிஸ் பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வருவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஏழு டு ஒன்பது காலை முதல் உணவு நம்ம சாப்பிடக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம உணவு சாப்பிட்டிங்கன்னா உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் அந்த சத்துக்களை அப்சார்ப் பண்ணுறதுக்கு, ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒம்பது டு பதினொன்று நம்மளோட லிவர், கல்லீரல் வேலை செய்யக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம எதையுமே சாப்பிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பதினொன்று டு ஒன்று மண்ணீரல்கள் வேலை செய்யும் நேரம். நம்ம உடம்புல இருக்கிற ஸ்ப்ளீன் வேலை செய்யும். அதனால் அந்த நேரத்துலையும் எதையும் நாம் இன்டேக் எடுத்துக்கக்கூடாது. ஒன்று டு மூணு லஞ்ச், ரெண்டாவது உணவு சாப்பிடக்கூடிய நேரம். இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே அன்றைக்கி சாப்பிட வேண்டியது இல்லைங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. சார் என்ன சார் நீங்கள் இரவு சாப்பிட்டா அப்போ நோய் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா அப்படிங்கிற உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. ஆமாங்க, ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இது எதனால் முன்னோர்கள் இப்படி டிரைவ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போகலாங்க. அதாவது நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்க உணவு, அந்த உணவில் கொழுப்புக்கள், நல்ல கொழுப்புக்கள் மட்டும்தான் இருக்குது. கெட்ட கொழுப்புக்கள், நல்ல கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே ஸ்ப்ளிட் பண்ணி இல்லை. அது எப்போ கெட்ட கொழுப்பாக மாறுதுங்கிறத நமக்கு புரிதல் தன்மை இல்லை. இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம். உணவு சாப்பிட்டோம்னா ஜீரணமாகுது. அந்த ஜீரணத்துக்கு ஹீட்டு தேவைப்படுது. ஹீட்டுன்னா என்னங்க? ஒரு உஷ்ணம் தேவைப்படுது. பகல் நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றீங்க, அந்த ஹீட்டு நேச்சுரலாகவே இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட உடல் உழைப்பு அதுவும் ஒரு வகையான ஹீட்னால ஜீரணமாயிடுது. ஜீரணமாகிறதுனால நம்ம உடலுக்கு சக்தியை கொடுக்குது. நான் சொன்ன நம்ம சித்தர்கள் சொன்ன நேரத்தில் சாப்பிட்டா அந்த சக்திகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அந்த சக்திகள் எனர்ஜியாக மாறி உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுக்குது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கிளைக்கோஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸை கேளுங்க. கிளைக்கோஜின் அப்படின்னா இன்கேஸ் நம்ம உடலில் உள்ள உறுப்புகளுக்கு மேலே அதிகமான சக்திகள் எல்லாம் சேர்ந்ததுன்னா கிளைக்கோஜின்னு சொல்லி அங்கங்கே நம்ம லிவரில் மசில்ஸில் செட்டில் ஆகிடும். இதுக்கு வந்து எரிபொருள் தொட்டின்னு தமிழில் சொல்லுவாங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவில் கிளைக்கோஜின் அதிகமான சக்திகள் எனர்ஜிகள் நம்ம உடம்புல போய் லிவர்லேயும் நம்ம மசில்லையும் ஸ்டோர் ஆகிடும். அது எப்போ பயன்படும்னா, நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நமக்கு ஏதாவது காய்ச்சல் வருது, ஒரு அடிபட்டு போகுது, இல்லை ஒரு அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கிளைக்கோஜனுக்கு இருக்குது. இது எப்போ நமக்கு அதிகமாக இருக்கும்? நான் சொன்ன அந்த காலையிலையும் மத்தியானம் மட்டும் சாப்பிட்டா இந்த கிளைக்கோஜின் நம்ம சாப்பிட்ற உணவில் எல்லாமே நல்ல கொழுப்புக்களாக எனர்ஜியாக நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நம்ம சித்தர்கள் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அறிவியல் பூர்வமாக இதுதாங்க உண்மை. ஸோ இந்த இரண்டு வேளை நம்ம கரெக்டாக சாப்பிட்டா அந்த கிளைக்கோஜின் ஃபார்ம் ஆகி நம்ம உடம்புல நிறைய இருக்கிறதுனால நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாஸ்பிட்டலே போகாமல் வாழலாம். இப்போ இந்த இரவு உணவுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, ஐயோ இரவு உணவு சாப்பிட்லன்னு எனக்கு தூக்கம் வராது அப்படிங்கிறீங்க. கரெக்டாக இரவு உணவு சாப்பிட்றதுனால தான் தூக்கம் வருதுங்கிறது தப்பு. ஏன்னா நம்ம இரவு உணவு சாப்பிட்றோம், அது டைஜஷன் ஆகிறதுக்கு ஹீட்டு தேவை, அந்த உஷ்ணம் தேவை, அந்த வெப்பம் நைட் டைம் அந்தளவுக்கு இல்லை. உடனே அந்த டைஜஷன் பண்ணுறதுக்காக உடலில் உள்ள அத்தனை சக்திகளையும் இழுக்கும் பொழுது நம்ம உடம்பு டயர்டாகிடுது. அதனால் நம்ம தூங்கிடுறோம். நிறைய பேர் என்ன தெரியுங்களா தப்பாக சொல்கிறீங்க, நான் சாப்பிட்டா தான் சார் எனக்கு தூக்கம் வரும், நைட் சாப்பிட்லன்னா எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்கிறீங்க. காரணம், நீங்கள் நைட் சாப்பிட்டதுனால அதை டைஜஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள் உடம்புக்கு ஹீட்டு இல்லைங்கிறதுனால டைஜஷன் ஆகாமல் டயர்டாகிறதுனால நீங்கள் தூங்கிடுறீங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஏற்படுற அந்த சத்துக்கள் கொழுப்புக்களாக மாறி நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிடுது. அந்த டெபாசிட் ஆகிற கொழுப்புக்கள் தான் நம்ம உடம்புக்கு பலவிதமான நோய்களை கொடுக்குது. ஹார்ட் அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணம் இரவு உணவு தான். லங்ஸு, லிவரு, கிட்னி, டயாலிசிஸ் நிறைய பேர் பண்ணுறீங்க. யோசனை பண்ணி பாருங்கள், முக்கியமான காரணம் இந்த நைட் ஃபுட்டு தான். அதுவும் நைட்டில் ஹெவியாக என்வி சாப்பிடுவாங்க, வச்சு செய்யும். கேன்சர் வர்றது, பிரெயின் அஃபெக்ட் ஆகிறது, ஸ்கின் அஃபெக்ட் ஆகிறது, டயர்ட்னஸ்ஸு, நம்ம மனசில் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், கான்ஸ்டிபேஷன், இத்தனை இஷ்யூவும் வரத்துக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு டைஜஷன் ஆகாமல் கெட்ட கொழுப்புக்களாக மாறி நம்ம உடலில் உள்ள எந்தெந்த பார்ட்டில் ஸ்டோர் ஆகுதோ அங்கேயெல்லாம் நமக்கு டேமேஜ் ஆகுங்க. இதுதாங்க உண்மை. இன்னொன்று சொல்லட்டுங்களா? மனிதர்களுக்கு நம்ம சித்தர்களே டெரைவ் பண்ணியிருக்காங்க நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள்னு. இன்றைக்கி டாக்டர்ஸ் கிட்ட போட்டிங்கன்னா பல ஆயிரம் பல லட்சம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சித்தர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள்னு டெரைவ் பண்ணியிருக்காங்க. விலங்கினங்களுக்கு நானூற்றி எண்பது நோய்கள், I think நானூறு நோய்கள் நினைக்கிறேன். பறவைகளுக்கு நாற்பத்தெட்டு நோய்கள், இவ்வளோ தான் டெரைவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா விலங்கினங்களும் பறவைகளும் இயற்கையை சார்ந்து வாழ்கின்றன. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். பகலில் சாப்பிட்ற உயிர் விலங்கினங்களோ பறவைகளோ நைட் சாப்பிடாது. நைட்டு சாப்பிட்ற விலங்கினங்களோ பறவைகளோ பகலில் சாப்பிடாது. ஸோ அது கரெக்டாக இருக்கிறதுனால மட்டும்தான் அதற்கு நோய்கள் வரதில்லை. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பிடக்கூடிய ஒரே நபர் யாருன்னா மனிதர்களாகிய நாம் தான். அதனால தான் நமக்கு பலவிதமான நோய்கள் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படுதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன தான் சார் நம்ம சாப்பிட்லாம்? நான் என்ன சொல்கிறேன்னாங்க, சிம்பிளாக ஒரு இருபத்தோரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி காலையில் ப்ளஸ் மத்தியானம் மூணு மணிக்குள்ளே சாப்பிடுங்க. நைட்டு சாப்பிடவே வேணாம். இருபத்தோரு நாள் பழக்கப்படுத்துங்க. எல்லாமே பழக்கந்தாங்க. மூணு வேளை சாப்பிட்டு நம்ம பழக்கப்பட்டதுனால நமக்கு சாப்பிட்டா தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற ஒரு மிஸ்கைட் நம்ம மனசில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு ஏழு நாள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு வேளை மட்டும் சாப்பிடுங்க. தெளிவாக என்ன சாப்பிட்ணும், எது எது நல்லா சாப்பிட்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். மாவு பொருட்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. இன்கேஸ் நீங்கள் என்வியே சாப்பிட்டா கூட மத்தியானம் சாப்பிடுங்க, காலையில் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. இந்த நைட் டைம் சாப்பிட்றது தான் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கெட்ட கொழுப்புக்களாக ஃபார்ம் ஆகி நமக்கு பலவிதமான நோய்கள் வருதுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், என்ன தான் மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம லைஃப்பில் நம்ம உடம்புல ஒரு மிராக்கிள் ஏற்படும். என்ன நடப்ப நடக்கும்னாங்க, நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே மருந்தாகும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கொழுப்புக்களாக இருந்தாலும் கிளைக்கோஜினாக போயிட்டு நம்ம லிவரில் மசிலில் ஸ்டோர் ஆகிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பலவிதமான நோய்களிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஹாஸ்பிட்டலே போக வேண்டிய சூழ்நிலை வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி பாருங்கள். இதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன். இன்கேஸ் இல்லை சார் எனக்கு நைட்டில் கொஞ்சம் பசிக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏழு மணிக்கு முன்னால், இரவு ஏழு மணிக்கு முன்னால் ஏதாவது ஒரு பழ வகைகள், ஒரு ஜூஸ் இல்லை பழ வகைகள் நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் சுகர்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு காய்கறிகள், காயின்னு முடிகிற காய்கறிகள் நூறு கிராம் அல்லது நூற்றம்பது கிராம் அவங்க அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு பொரியலோ ஒரு கூட்டோ பண்ணி இரவு நேரத்தில் ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணி வாருங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவெல்லாம் மருந்தாகும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டிய வேலையே நமக்கு இருக்காது. செயல்படுத்தி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.